ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு அன்னாச்சி பழம் டிசைனில் ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் யூஸ் பண்ணியிருக்கேன். க்ரீனில் வந்து 6 ஒயரு, ஒவ்வொரு ஒயரும் 5.5 அடி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு கலரில் 5 அடியில் 12 ஒயர் எடுத்திருக்கேன். இது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கிராஸ் not பண்ணோன்னா என்ன பண்ணுவோம், ரெண்டு ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணி ஒரு நாட்டாக போட்டு வச்சுருவோம் இல்லையா? ரெடிமேடாக நாட்ஸ் வந்து ரெடி பண்ணிப்போம். ஸோ அதே மாதிரி நானும் இப்போ வந்து இதுக்கு என்ன பண்ணுறேன், ஆரஞ்சு 12 ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு 2 ஒயர் எடுத்து ஈக்குவலாக மடிச்சுட்டு ஒரு நாட் போட்டிருக்கேன். அது போல் 6 நாட் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 12 ஒயரை வச்சு 6 நாட்ஸ் நம்ம வந்து போட்டு வச்சுக்கணும். அதே போல் 6 க்ரீன் ஒயர் இருக்கும் அடுத்தது நம்ம கையில், அதில் 3 நாட்ஸ் போட்டு வச்சுக்கணும். 2 ஒயர் சேர்ந்து ஒரு நாட் போடும்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு 4 எண்டு வரும், 4 அப்படி இருக்கும் இல்லையா? இப்போ இந்த 3 க்ரீன் நாட்டையும் ஒரு வட்ட வடிவமாக நேராக ஜாயின் பண்ணாமல் வட்டமாக சர்க்கிள் மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். எப்படின்னா 2 நாட்டை ஜாயின் பண்ணிவிட்டு மூணாவது நாட்டை வந்து என்ன பண்ணணுன்னா, அந்த 2 நாட்டுக்கும் பொதுவாக இதில் ஒரு பிரான்ச் வரும், அதில் ஒரு பிரான்ச் பக்கத்து பக்கத்தில் வரும் இல்லையா, கீழ் பகுதியில். அதில் வந்து இந்த மூணாவது நாட்டினுடைய 2 பகுதியை ஜாயின் பண்ணி முடிக்கணும். அப்படி முடிக்கும்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையில ஒரு ஒரு நாட், ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் இடையில ஒரு நாட்டு நம்ம போட்டு முடிக்கும்போது அந்த 3 நாட்ஸ் வந்து 6 நாட்ஸாக சர்க்கிளாக இருக்கும். பார்த்திங்களா? இந்த மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். இது கூட நம்ம இந்த 6 ஆரஞ்சு கலர் நாட்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இங்கே ரெண்டு ரெண்டு க்ரீன் ஒயர் கூட ஜாயின் பண்ணிக்கணும். 6 2 12 ஒயராக மாறி இருக்கும் இந்த க்ரீன் நம்ம 3 முடிச்ச வட்டமாக போட்ட போது அந்த 12 ஒயர்லேயும் 6 இந்த நாட்டையும் ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள் எப்படின்ட்டு. ஒரு ஆரஞ்சு நாட்டு எடுத்து அதனுடைய கீழே இருக்கிற 2 பிரான்ச்சை மட்டும் க்ரீன் 2 பிரான்ச்சோட ஜாயின் பண்ணும்போது 2 முடிச்சு எக்ஸ்ட்ரா வரும். அடுத்து இந்த 2 ஒயரை இப்போ ரெண்டு ரெண்டாக கிட்ட கிட்ட இருக்குது பாருங்கள், அந்த ஒயரை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு அது கூட அந்த ஆரஞ்சு நாட்டை கொண்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஆரஞ்சில் வந்து 4 பிரான்ச்சாக இருக்கும். ஆனால் 2 பிரான்ச்சை மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், 2 ஒயரை மட்டும்தான் ஜாயின் பண்ணுவோம். 2 ஒயர் அப்படியே இருக்கும். கீழே இருக்க 2 ஒயரும் ஜாயின் பண்ணிடுவோம். மேலே 2 ஒயரு எதோடையும் கனெக்ட் ஆகாமல் இருக்கும்.
அது மாதிரி 6 பகுதியிலையும் நம்ம 6 நாட்டை போட்டு முடிச்சிடணும். அடுத்ததாக மூணாவது நாட்டு இப்போ போடுறேன். எப்படின்னா பார்த்திங்களா, இப்போது ஒரு 2 க்ரீன் பிரான்ச்சுக்கும் மட்டும் 2 ஆரஞ்சு, ஒரு நாட்டினுடைய 2 பகுதி மட்டும் ஜாயின் பண்ணிட்டா கீழ்ப்பகுதி ரெண்டும் ஜாயின் ஆகிருக்கும். மேலே வந்து எதோடையும் கனெக்ட் ஆகாமல் இருக்கும். மையத்தில் 2 பக்கமும் க்ரீன் ஒயரு, நடுவில் வந்து ஆரஞ்சு not. அது மாதிரி இப்போ வந்து இன்னும் 2 நாட் போட்டு முடிக்கணும். இது போட்டுடலாம். இது வந்து இந்த 6 முடிச்சு போடுறோம் இல்லையா, அது போடுறதுக்கு முன்னாடி இந்த இது கேப்பாக இருக்குது பாருங்கள் அந்த நடுவில். அது மாதிரி உங்களுக்கு விடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு நெல்லிக்காய் முடிச்சு மாதிரி போட்டு கூட ஜாயின் பண்ணி விட்டுறலாம். ஜாயின் பண்ணி இன்சர்ட் பண்ணி உள்ளே சொருகி விட்டுறலாம். நான் எப்படி போட்டிருக்கிறதுங்கிற உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக அதை அப்படியே விட்ருக்கேன், அந்த கேப்பு தெரியட்டும்னு. நெக்ஸ்ட்டு 6வது முடிச்சு போட்டுடலாம். இந்த 6th orange நாட்டையும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு பண்ணுறேன். இதோ இந்த இடத்துல தான் இப்போ வந்து இதான் கடைசி. இப்போ நம்ம போட்டு வச்சுருந்த க்ரீன் நாட்டையும் வந்து நாட்ஸும் முடிஞ்சிடுச்சு. ஆரஞ்சு நாட்டும் வந்து இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதோட இதுதான் பேஸு பாட்டம் முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து இனி உயரமாக போகிறதுக்கான டிசைன். இப்போ என்ன பண்ணோன்னா கிராஸ் நாட்டாக ஃபுல்லாக போட்டு முடித்தாலுமே நமக்கு நம்ம விரும்புகிற டிசைன் வந்துடும். பட் ஆனால் அந்த கிராஸ் not போடுற இடத்துல பிஸ்கட் கொண்டு வரணுங்கிறக்கோசரம் அப்போ தான் அந்த கட்டம் கட்டமாக அன்னாச்சி பழம் மாதிரி தெரியும். அதுக்காக வந்து அந்த ஆரஞ்சு ஒயரை டச் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற 2 க்ரீன் ஒயரையும் ஒவ்வொரு ஆரஞ்சு முடிச்சையும் அவுட்லைன் போட்ட மாதிரி போட்டு முடிக்கணும். ஒவ்வொரு ஆரஞ்சு நாட்டுக்கும் அவுட்லைன் ஒன்று போட்டு விட்ட மாதிரி 2 க்ரீன் ஒயரை பக்கத்தில் இருக்கிறத போட்டு முடித்து கொண்டு வந்து மேலே மூணாவதாக வந்து முடிக்கும்போது அது ஜாயிண்ட் ஆகி ஒரு க்ரீன் முடிச்சு வரும்.
பார்த்திங்களா, நடுவில் வந்து ஒரு ஆரஞ்சு முடிச்சு அது அப்படியே இருக்கும், ஓரத்தில் க்ரீன் வரும். இப்போ இந்த க்ரீன் 2 ஒயரையும் அதே போல் அவுட்லைன் மாதிரி நம்ம போட போகிறோம். எப்படின்னா பக்கத்தில் இருக்கிற அந்த ஆரஞ்சு ஒயர் கூட கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு முடிச்சு, இந்த பக்கம் ஒரு முடிச்சு, அந்த பக்கம் ஒரு முடிச்சு, அவ்வளோதான். அந்த 4 பிரான்ச்சில் 2 மேலே விட்டுட்டோம் இல்லையா, அந்த 2 பிரான்ச்சையும் இப்போ கவர் பண்ணி அந்த க்ரீன் ஒயரில் போட்டுட்டு இப்போது 2 க்ரீனும் பக்கத்தில் வரும். கிராஸ் ஆகும்போது அதையும் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொரு பகுதியுமே வந்து அது மாதிரி சுற்றிலும் 6 நாட்டுக்கும் போட்டுடணும். மற்ற இதையும் போட்டுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டுடுறேன். இதை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பாருங்களேன், இப்போது இந்த இடத்துல கிராஸ் not போட்டுடலாம். இதுதான் கிராஸ் not method தான் இது இந்த கூட. பட் ஆனால் கிராஸ் நாட்டையே வந்து நான் வந்து என்ன பண்ணுறோம், இந்த சைடு லெஃப்ட் சைடு 2, ரைட் சைடுலேருந்து 2 ஒயர் போகுது இல்லையா, கிராஸ் ஆகுது இல்லையா, நாளையுமே மொத்தமாக யூஸ் பண்ணி இப்போது ஒரு பிஸ்கட் not அந்த இடத்துல அப்படி போட்டு முடிக்கும்போது பாருங்கள், அந்த இடம் வந்து சின்ன சின்ன முடிச்சுக்களாக இல்லாமல் ஒரே ஒரு பிஸ்கட் not போடும்போது பாக்ஸ் மாதிரி நல்லா இந்த அன்னாச்சி பழத்தில் வர்ற அந்த கட்டம் மாதிரி தெரியணும் இல்லையா, அதுக்காக பிஸ்கட் not use பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால போட்டது. அப்போ சுற்றி வர அதே மாதிரி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு தான் 6 பகுதியிலையும் போட்டுடணும் அதே பிஸ்கட் நாட்டை. இது ரெண்டாவது போடுறேன். பார்த்திங்களா, 2. அடுத்து அதே போல் எல்லா இடத்துலையும் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், காட்டியிருக்கேன். இப்போ 6 பிஸ்கட் நட் வந்துடுச்சு. இப்போது இனி வந்து ஹைட்டு ஃபுல்லாக இது மாதிரி தான் அப்படியே போட்டே இருக்கணும். இந்த க்ரீன் ரெண்டையும் என்ன பண்ணோம், அந்த நம்ம ஆரஞ்சு சென்டராக வச்சு அந்த ஆரஞ்சு பிஸ்கட்டை சுற்றிலும் ஒரு அவுட்லைன் கோடு மாதிரி கொண்டு போய் லெஃப்ட் சைடு ஒரு க்ரீனு, ரைட் சைடு ஒரு க்ரீனை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் கொண்டு போயிட்டு அது முடிகிற இடத்துல 2 க்ரீன் சேர்ந்து ஒரு க்ரீன் நாட்டு, ஒரு மிக்சட் not 2 வரும், அப்புறம் ஒரு க்ரீன்.
இது மாதிரி போட்டு இப்படி ஹைட் கொண்டு போயிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு அந்த ஒயர் இருக்கிற அளவுக்கு போகணுன்னா ஒரு கடைசி இது மட்டும் என்ன பண்ணோன்னா 6 பிரான்ச்சாக வராமல் அந்த 3 க்ரீனை வந்து நான் இன்சர்ட் பண்ணிவிட்டு 3 பிரான்ச்சாக அந்த மேலே ஷார்ப்பாக கூரை வர்ற மாதிரி 3 இதழ்கள் மாதிரி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Have a nice day friends.